ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் யுவசக்தி விருதுகள். Title sponsors DAC Developers, co sponsors Lalitha Jewellery, associate sponsors Union Bank of India மற்றும் energy partner Parry's Sweet Care. அடுத்த விருது வந்து இந்த அஃப்கோர்ஸ் இந்த விருதை பெறப்போகிற வந்து நீங்கள் ஏவியில் பார்ப்பீங்க. இந்த விருதை கொடுக்க போகும் அந்த மனிதரை நான் அழைக்கிறேன். Doctor D S Prema. இவங்களுடைய அந்த லிஸ்ட்டு படிக்கும்பொழுது இவங்க ப்ரெசன்ட் பண்ண பேப்பர்ஸ், அதாவது செமினார்லையா இருக்கட்டும் இல்லை நிறைய கான்ஃபரன்ஸ்லையா இருக்கட்டும், இவங்களுடைய இவங்க ப்ரெசென்ட் பண்ண பேப்பர்ஸை படிக்கிறதுக்கு நமக்கு நிறைய நாட்கள் வேணும். அத்தனை அத்தனை எஃபர்ட்ஸ் அவங்க போட்டிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதர். M A MPhil P H D, Principal Saint Thomas College of Arts and Science, formerly Associate Professor and Head P G and Research Department of Economics, Dwaraka Das Govardhan Das Vaishnava College, Chennai. Doctor T S Prema அவர்களை உங்களது பலத்த கரகோஷத்தோடு மேடைக்கு அழைக்கிறேன். ப்ரிசைஸாக சொல்லணும்னா thirty five years and nine months experience in U G and twenty six years and nine months experience in P G teaching and research experience. So மிக மிக அற்புதமான ஒரு திறமை, வாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய ஃபீல்டில், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் மேலே தமிழ், அந்த தமிழ் ஸ்காலர், இவங்க பேசுகிற தமிழ், இவங்களுடைய அந்த அந்த பாண்டித்துவம் சொல்லுவாங்கல்ல, அந்த இலக்கியம் இலக்கணமாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புலமை திறமைன்னு தான் சொல்லணும். அவர்கள் இங்கே அடுத்த விருதை கொடுப்பதற்கு வருகை தந்திருக்கிறார்கள். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி அவர்களை வரவேற்கிறது. அந்த அடுத்த விருது யாருக்கு அப்படிங்கிறத ஏவி மூலமாக பார்ப்போம்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கல். எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் சூரியநாராயணன். சதானந்த தாண்டவம்.
கர்நாடக இசையிலும் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் உள்ளிட்ட பக்தி பாடல்களையும் சிறுவன் சூரிய நாராயணன் பாடும்போது கேட்போர் மனதை உலுக்கி ஆன்மாவை மெய்மறக்க செய்கிறது.
முருகனை பஜி மனமே, திருமால் மருகனை பஜி மனமே.
அப்படி ஒரு தெய்வீக காந்த குரலும் அசாத்திய திறமையுமாக பக்தி இசை வானில் துருவ நட்சத்திரமாக ஜொலிக்கிறார் பத்து வயது சூரிய நாராயணன்.
மனமே முருகனை பஜி மனமே, திருமால் மருகனை பஜி மனமே.
சமீபத்தில் பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் அவர் கைகூப்பி நின்றபடி பெற்ற தாய்தனை மகமறந்தாலும் என்ற பக்தி பாடலை இசைக்க அங்கிருந்த பக்தர்கள் கூட்டம் மெய்மறந்து நிற்கும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகியது.
கட்டணஞ்சகம் தெளி
அவர் திருப்புகழ் பாடினால் கேட்போர் கண்கள் குளமாகி விடுகின்றன. அதனாலேயே அவருக்கு திருப்புகழ் புகழ் என்ற பட்டம் கிடைக்க பெற்றுள்ளார்.
முத்தை தருபத்தி திருநகையத்தை கிளை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபரையன ஓதும்.
சூர்யாவின் தந்தை ஹரிஹரன்.
நான் வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பேன். அப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவ வந்து தம்புரா போட்டுட்டு வயிற்று பக்கத்தில் தம்புரா போட்டுன்னு வச்சு கேட்டுட்டு இருப்பா. அதை கேட்டு கேட்ட கர்ப்பத்திலேயே வந்து அவனுக்கு ஒருவேளை ஞானம் வந்துடுத்தோ நம்ம தெரியல.
பின்னர் தன் தந்தை ஹரிஹரனிடம் நாலரை வயதில் சூரியநாராயணன் இசை கற்க தொடங்கினார்.
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? அதுக்கப்புறம் அட்வான்ஸ் ட்ரெயின் ட்ரைனிங்காக சங்கீத கலாநிதி ஸ்ரீ நெய்வேலியா சந்தானகோபாலன் சார்கிட்டையும் கற்றுண்டேன்.
ஒவ்வொரு பாட்டிலும் அதன் பொருள், அப்பாடல் எந்த கடவுளுக்கு உரியது ஆகியவற்றை தாயார் விளக்கி சொல்வாராம்.
எதுக்காக பாடுறோம், என்ன பர்பஸ், அதை வந்து அருணகிரிநாதர் எவ்வளோ ஃபீல் பண்ணி பாடியிருப்பார், இல்லை எனி கம்போசர் எப்படி ஃபீல் பண்ணி பாடியிருப்பா அப்படிங்கிறது அந்த கதைகள் அவளுக்கு புரிய வச்சிடும்.
தித்தித்தய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து வைர விதி கொட்க நடிக்க கழுகொடு கடுதாட.
இதுவரை நூறுக்கும் அதிகமான இசை கச்சேரிகள் செய்துள்ள சூரியநாராயணன் சில ஆண்டுகளாக வீணை வாசிக்கவும் பயின்று வருகிறார்.
த்ரீ இயர்ஸ் இருக்கும். த்ரீ இயர்ஸ்லேருந்து வந்து நான் வீணை கற்றுட்டுருக்கேன்.
காசி சென்றபோது அங்கு பாரதியார் பேரன் முன்பாக எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா பாடலை பாடி அவரது ஆசிர்வாதத்தை பெற்றதை பெரும் பேராக கருதுகிறார் சூரியநாராயணன்.
இந்த ஜேர்னி அழகாக பிரமாதமாக பகவான் கொண்டு போறாருன்னா இதுக்கு வந்து எங்களுடைய பேர் கையில இல்லையே இல்லை அப்படிங்கிறது மட்டும் நான் தெரிஞ்சது.
வருங்காலத்தில் தஞ்சை பெரிய கோயிலை விட பெரியதான ஒரு கோவிலை கட்ட வேண்டும் என்ற லட்சியம் வைத்திருக்கிறார் சூரியநாராயணன். அவரது லட்சியம் நிறைவேற வாழ்த்தி வரவேற்கிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி.
பூமியை நம்பி வந்தோம் ஐயா வருண தேவா, பிள்ளைகளை பெற்று விட்டோம் ஐயா வருண தேவா.
கர்நாடக இசையிலும் பக்தி பாடலிலும் கரைந்துருகி பாடும் இந்த இசை மழலை மேதைக்கு யுவசக்தி விருது அளிப்பதில் பெருமை கொள்கிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி.
இப்பவே பார்த்தீங்கன்னா சூரியநாராயணனை வந்து தெரியாதவங்களே யாரும் இருக்க முடியாது. பட் இது எல்லாத்துக்கும் மீறி சூரியநாராயணன் சொன்ன ஒரு விஷயம், நான் பெருசு ஆனதுக்கு அப்புறம் தஞ்சை பெரிய கோயிலோட ஒரு மிகப்பெரிய கோயிலை கட்டணும்னு ஒரு தாட் ப்ராசஸ் அவருக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள் சூரியநாராயணன். திருநெல்வேலி போனாலும் சரி, தூத்துக்குடி போனாலும் சரி, மதுரை போனாலும் சரி, எங்க போனாலும் வந்து சூரியநாராயணோட கச்சேரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரபலம். நூற்றுக்கும் மேற்பட்ட கச்சேரின்னு அதில் சொன்னாங்க. பட் அது வந்து ஆயிரத்துக்கும் மேலாக பத்தாயிரத்துக்கும் மேலாக வளர்வதற்கு ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி வாழ்த்துகிறது. கண்டிப்பா சூரியநாராயணனை பாட வைக்காம நம்ம மேடையை விட்டு இறக்க முடியாது. என்ன சூரியநாராயணன், கரெக்ட் தானே? அதற்கு முன்பாக ஒரு சில வார்த்தைகள் பிரேமா மேடம்.
ஒரு பட்டிமன்ற பேச்சாளரை ஒரு சில வார்த்தைகள்னு சொல்றது எவ்வளோ பெரிய தப்பு.
ஐயோ மேடம், நேரம் கருதி சொன்னோம்.
ரொம்ப நன்றி.
நீங்க பேச பேச கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
பரவாயில்ல,
தமிழங்கள் உயிர் மேல் அதை நாங்க ரொம்பவே கேட்டிருக்கோம்.
நிச்சயமா. ஆஹ் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த சங்கரா தொலைக்காட்சி நம்முடைய இந்து மதத்திற்காக ஆற்றி வரக்கூடிய தொண்டிற்கும் இந்த இளைய உள்ளங்களுக்காக செய்யக்கூடிய மிகப்பெரிய சேவைக்கும் நான் உங்கள் மூலமாக பலத்த கரவொலியோடு அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். Sriraman team, they are doing a very wonderful job which is extraordinary and exemplary. ஒருவரை வாழ்த்துவதற்கு நமக்கு மனம் வேண்டும், ஆனால் இந்த குழந்தைகளை வாழ்த்துவதற்கு நான் ஒரு பிரசன்டரா போறேன் அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் கல்லூரியை சார்ந்த தேசியப்படை மாணவர்கள் அந்த தேசியப்படை ப்ரோக்ராம் ஆஃபீஸரோட இங்க வந்திருக்காங்க, ஒயிட் அண்ட் ஒயிட் நேவி யூனிட்டோட. அவர்களுக்கும் நான் ஒரு பலத்த கரவொலியை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது the dream turned into reality என்று சொல்லுவார்கள். எனக்கு என்ன கனவுனா, பாரதி சொன்னதை போல கனவு மெய்ப்பட வேண்டும் என்று. நீங்க நம்ப மாட்டீங்க, என்னுடைய இரவு நேர பழக்கம் என்னன்னா, தூங்கும் பொழுது கண்ணதாசன் பாட்டை கேட்கணும், இல்லைன்னா ரெண்டாவது ஆப்ஷன் சூரியநாராயணா பாட்டு தான் கேட்பேன். நான் என் பசங்கள்ட்டயே சொல்லுவேன், I have got two daughters, சூரியநாராயணனை நேர்ல பார்க்கணும்னு. அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த சங்கரா டிவி எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி மூணு அவார்டு வாங்கியிருக்க நான் இன்னைக்கு இந்த குழந்தைக்கு ஒரு அவார்டு கொடுக்கறது என்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய பேராக கருதுகிறேன். காரணம், நல்லா கைத்தட்டலாம். அவர் தான் சொன்னார்ல, தட்ட தட்ட உங்க கையில நரம்புலாம் ஒழுங்கா ஒர்க் ஆகும், ரத்தம் ஊறும். அதுக்குன்னு இன்னைக்கு ராத்திரி மொட்டை மாடியில ஏறி நின்று யாரும் கை தட்டின்னு இருக்காதீங்க, அப்புறம் எல்லாரும் என்ன திட்டுவாங்க. இந்த குழந்தை ஞானசம்பந்த பெருமான் ஒரு சின்ன வயசுல உமையம்மையுடைய பாலை குடித்து தோடுடைய செவியன் விடையேறியோர் என்ற பாடலை பாடினாரா தேவார பாடலை என்ற சந்தேகமே உங்களுக்கு வேணாம். இந்த குழந்தை பாடின பாட்டை கேட்ட உடனே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. அதோட இல்லை, நான் இங்க மேடைக்கு வர்றதுக்கு முன்னால கேட்டேன், சினிமா பாட்டு பாடுவியான்னு.
ஏன்னா நான்லாம் M S V sir, T M S P Susheela, Kannadasan, இந்த காம்போ சிவாஜி எம்ஜிஆர் இப்படி பாட்டு கேட்டு வளர்ந்தவ. இந்த குழந்தை சொல்லிட்டு எனக்கு நிறைய தெரியாது, சரி ஏதாவது ஒரு பாட்டு பக்தி பாட்டாவது பாடுவியான்னு. இல்லை இல்லை நான் சுவாமி பாட்டு மட்டும்தான் பாடுவேன் அப்படின்னு என்னையே அசிங்கப்படுத்தின மாதிரி இருந்தது. பட் ஸ்டில் அதுக்காக நான் வந்து என்னோட டிஎம்எஸ் ஆசையெல்லாம் விட்டுற மாட்டேன். கண்ணதாசன் என்னைக்கும் என் உள்ளத்துல இருப்பார். இந்த குழந்தைக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் மேல மேல வளரணும். Not only this award, Yuvashakthi award அப்படின்னு, யுவன் என்றால் இளைஞன் என்று பொருள். He is a பாலகன். இது குழந்தை சக்தி அவார்ட், குழந்தைகளுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய சங்கரா தொலைக்காட்சி. ஆஹ் பாஸ்கி சொன்னதை போல பெரிய வளர்ந்தவர்களுக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் அவார்ட் கொடுக்குற டிவிக்களை பார்த்துருக்கோம், பேச வைக்கிற சேனல் பார்த்துருக்கோம். But this the first, the one and only T V channel which is awarding for the youngsters. Youngsters கூட இல்லை, children, kids below twelve years. அந்த விதத்தில் சங்கரா டிவி பாராட்டிற்குரியது. இந்த குழந்தையும் பாராட்டிற்குரியவன். என்னுடைய நீண்ட நாள் கனவு, அதாவது நம்ம நீங்க பார்த்துருப்பீங்க திருவருட்செல்வர் சிவாஜி படத்துல அப்பரடிகளுக்கும் திருஞான சம்பந்தருக்கும் இருந்த உறவு தான் இன்னைக்கு எனக்கும் சூர்யாவுக்கும் இருக்கிற உறவு, சூரிய நாராயணனுக்கும். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த தாய் என்ன புண்ணியம் செய்தாரோ, அந்த தந்தை என்ன புண்ணியம் செய்தாரோ, அந்த புண்ணியம் இந்த குழந்தைக்கு போகும். அந்த நீ அல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை என்று பாடி எல்லைகளை கடந்து இசையை கொண்டு செலுத்திய இந்த குழந்தை எல்லை கடந்து வைணவ சம்பிரதாயத்தில் சொல்லப்பட்டதை போல பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு நூறாயிரம் ஆண்டு கடந்து வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த குழந்தைக்கு நம் அனைவரின் ஆசிகளையும் ஒட்டுமொத்தமாக பலத்த கரவொலியோடு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த சங்கரா தொலைக்காட்சிக்கும் அருமையாக அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர் முரளி அவர்களுக்கும் அக்ஷயாவிற்கும் சோனியாவிற்கும் நன்றியை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
நன்றி மேடம், நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
இப்படி பாடினா முருகரே வந்து நேரா வந்துருவாரு.
நன்றி.
அப்படி ஒரு கடாட்சம், அப்படி ஒரு தெய்வ கடாட்சம் சூரிய நாராயணனுக்கு. வாழ்த்துக்கள். இறைவன் அருளால் இன்னும் பல பல வெற்றிகளை பெற ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி வாழ்த்துகிறது. நன்றி Prema madam, we are really honoured. And Surya, Surya நல்லா பாடிட்டேன், அதுக்கு வந்து பிரமிச்சு போய் உட்காந்துருக்காங்க.
நன்றி.
ஒரு ரெண்டு வார்த்தை பேசிடுறியா?
What do you want to become?
நான் வந்து ஒரு டாக்டர் ஆகணும், இல்லை ஒரு பிஎம் ஆகணுங்கிற மாதிரி ஒரு ஆசை.
P M. Very good. Ah.
ஒரு டாக்டர் ஒரு பிஎம்ங்கிற மாதிரி.
ம். பிஎம் ஆனா என்ன பண்ணுவ? அப்போ உனக்கு பாடுறதுக்கு நேரம் இருக்காதே.
பாடவும் செய்வேன். வந்து மோடிஜியை வந்து இந்த கா காசியெல்லாம் வந்து எப்படி புனரமைக்கிறாரோ அந்த மாதிரி இருக்கு. எது புனரமைக்காமல் இருக்கோ அதெல்லாம் புனரமைச்சு கொடுப்பேன்.
அப்போ உன்னுடைய மொத்த பயணமும் ஆன்மீக பயணம்.
அதாவது எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் வந்து மனுஷங்களை க்யூர் பண்ணுவார். இவர் இசை என்னும் அந்த மருத்துவத்தை பயன்படுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களை க்யூர் பண்ண போறாரு. அதுதான் ஒரு டாக்டர்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். So big round of applause. Thank you Suryanarayanan, God bless you. Thank you madam, thank you, thank you.
Thank you. கனவு மெய்ப்பட வேண்டும் என்று பாரதி சொன்னதைப் போல இந்த குழந்தையின் கனவு மெய்ப்பட நம்முடைய ஆசைகளை வழங்குவோம். நன்றி.
அடுத்த விருதுக்கு செல்கிறோம். இந்த விருதை வழங்குவதற்கும் இதுவும் வந்து ஒரு ஒரு டபுள் டமாக்கா விருது. இந்த விருதை வழங்குவதற்கு பெண்கள் தயங்காம பிரச்சனையை வெளியில பேசணும். இந்த வார்த்தை வந்து இந்த டேக்லைன் வந்து ஒரு சாதாரண ஒரு டேக்லைனா இருக்கலாம். பெண்கள் வந்து தயங்காம பிரச்சனையை வெளியில சொல்லணும். ஆனா இது எத்தனை விஷயங்கள்ல நடக்கிறது, எத்தனை பெண்கள் இந்த அளவுக்கு இந்த சோசியல் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் நடந்த இந்த காலத்திலையும் பெண்கள் அந்த மாதிரி தவறாம அவங்களுடைய பிரச்சனைகளை வெளியில சொல்றாங்களா அப்படின்னா அது இன்னும் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு உண்டான மிகப்பெரிய முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான ஒரு மனிதரை தான் அடுத்த விருதை கொடுப்பதற்கு இங்கே அழைக்கப் போகிறோம். திருமதி கௌரி அசோகன் அவர்கள். பை ப்ரொஃபஷன் அவங்க ஒரு அட்வொகேட். ஆனா பெண்கள் பாதுகாப்பிற்காக சட்டங்கள் பல இருந்தாலும் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு காவல்துறையையும் நீதித்துறையையும் நாடும் பெண்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவு. இதுதான் அவங்களோட டேக்லைன். ஸோ இவங்களுடைய எஃபர்ட்ஸ் என்னன்னா, பிரச்சனைகள் வெளியில தெரிஞ்சா வீட்டுல பிரச்சனை நமக்கு வந்துரும் அப்படின்னு பெண்கள் இல்லாம தைரியமா வெளியில வந்து எல்லா விஷயங்களையும் சொல்லணும். அதுக்கு சப்போர்ட் பண்ண நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றது தான் இவங்களுடைய விஷயம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அயனாவரம் சிறுமியுடைய வன்கொடுமை அந்த உள்ளிட்ட பல முக்கியமான வழக்குகளில் குற்றவாளிகள் தண்டனை பெற காரணமானவர், தமிழ்நாடு பெண்கள் நலவாரியத்தின் தலைவராகவும் இருந்தவர். ஸோ இவர்களை இங்கே வரவேற்பதில், அடுத்த விருதை தருவதற்கு இவர்கள் இங்கே அழைப்பதில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி பெரும் மகிழ்ச்சியின் பெருமையும் அடைகிறது. நான் டபுள் டமாக்கான்னு சொன்ன இன்னொருத்தர் கொடுக்க போறாருன்னு, இந்த யுவசக்தி விருது இந்த ஃபங்க்ஷன் இந்த விழா நடப்பதற்கு காரணமாக இருப்பதே நான் சொன்ன அந்த டெடிகேஷன், அஷூரன்ஸ் அண்ட் கிரியேட்டிவிட்டின்னு சொன்ன பார்த்தீங்களா, டாக் டெவலப்பர்ஸ் அவங்க தான். திரு சதீஷ் சார் வந்து மிக மிக முக்கியமான ஒரு மூலக்கூறு இந்த ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் யுவசக்தி விருதுகள் நடப்பதற்கு. இந்த விருது இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. பாஸ்கி சார் சொன்ன மாதிரி எங்கெங்கோ மறைந்திருக்கிற அந்த திறமைகளை எடுத்து காட்டி பன்னிரெண்டு குழந்தைங்க இங்கே வந்திருக்காங்கன்னா அந்த பதன் பன்னெண்டு பேர் வந்து probably one lakh twenty thousand இல்லை டுவெல் லேக்ஸ் திறமைசாலிகளுக்கு ஒரு ஒரு வந்து சாம்பிள் மாடல் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களை தேர்ந்தெடுத்த சங்கரா தொலைக்காட்சிக்கு நன்றி தெரிவிக்கும் அதே வேளையில் இந்த யுவசக்தி விருது நடப்பதற்கு காரணமாக இருந்த டாக் டெவலப்பர்ஸ் திரு சதீஷ் அவர்களை மீண்டும் ஒரு முறை இங்கே மேடை கழிக்கிறோம். இந்த அடுத்த விருதை தருவதற்கு யார் அந்த விருதை பெறப்போகிறார்? ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் யுவசக்தி விருதுகள் title sponsor DAC developers, co sponsor Lalitha jewellery, associate sponsors Union Bank of India மற்றும் அவர் energy partner Parry's sweet care.